பிறவியாகிய மாமனிதர். அந்த வகையில உயர்திரு மிஸ்டர் சதீஷ்குமார் அவர்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் அவருடைய துணைவியார் திருமதி பானுபிரியா சதீஷ்குமார் மேடத்தை நம்ம பசுமை பூமிக்கு அறிமுகப்படுத்துகிறோம். அந்த சதீஷ்குமாரை ஈன்றெடுத்த பாக்கியலட்சுமி மேடத்தை நம்ம இப்ப அறிமுகப்படுத்தி கொண்டு இன்னைக்கு பசுமை பூமி விவசாயிகளை தேடி பசுமை பூமி என்ற கான்செப்ட்ல நம்முடைய பசுமை பூமி வந்து இன்னைக்கு தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை பேராவூர் இருந்து இன்னைக்கு திருச்சி மாவட்டம் துறையூர் பக்கத்துல சிறுப்பத்தூர் வீராணி அந்த இடத்துல நிக்கிறோம். அப்படிதானம்மா? விதை முதல் விளைச்சல் வரை, அதாவது கன்றுகள் கொடுத்து பராமரிக்கிறது, அதன் நடவு முறைக்காக பசுமை பூமியிலிருந்து கள ஆய்வு செய்வதற்காக இந்த தொழில்நுட்பத்தை செயல்படுத்துவதற்காக நம்முடைய பசுமை பூமியினுடைய அங்கீகரிக்கப்பட்ட சிப்பந்திகள் இந்தியா முழுவதும் செயல் வடிவமும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கன்றுகள் நடவு செய்து ஒரு வருடம் ஒரு வருடம் ஆயிருக்கு. இது இப்போது இந்த கன்றுகளுடைய வளர்ச்சி, கன்றுகளுடைய பராமரிப்பு இதெல்லாம் முறையா இருக்கா என்பதை கலாய்வு செய்வதற்காக நம்ம இதை வந்திருக்கிறோம். மேடம் வணக்கம். இன்னைக்கு நம்ம பசுமை பூமியை யூடியூப் வழியாக தொடர்பு கொண்டு ஏறக்குறைய ஒரு வருடங்களுக்கு முன்பாக மரக்கன்றுகளை வச்சு இந்த கன்றுகள் தெளிவாக இருக்கா என்ன பார்ப்பதற்காக நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம்.
இப்போ நான் அதான் நம்ம கிழுவையை சுற்றி நம்ம வாங்கியிருக்க அந்த புங்க மரம் அதெல்லாம் வைக்கலான்னு.
ம் கிழுவை. ம் ம் ம்
மற்ற இப்போ இப்போ வந்து இறங்கியிருக்க செடி கொடியெல்லாம் வந்து எந்த இடத்துல வைக்கலாம் எப்படின்னு நீங்கள் கொஞ்சம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம் ம் இப்போ நமக்கு என்னென்ன செடிகள் மேடம் இன்னைக்கு நம்ம பசுமை பூமியிலிருந்து இங்கே வரவழைச்சிருக்கு? தென்னங்கன்று வந்திருக்கு, மாங்கன்று வந்திருக்கு, அப்புறம் மலைவேம்பு வந்திருக்கு.
தென்னை தென்னங்கன்று வந்திருக்கு, மாங்கன்று வந்திருக்கு, மலைவேம்பு, அப்படி கொஞ்சம் அந்த அரளி செடி அந்த அந்த மாதிரி எல்லாம் வந்திருக்கு.
அப் ஆமாம். ம் ம்
மற்றபடி எல்லாம் பெரிய மரம் தான். பெரிய மரம் நீங்கள் அங்கே வைக்கலான்ட்டீங்க.
பெரிய ம்
இது வந்து நம்ம என்ன நினச்சோன்னா இந்த இப்போ வச்சிருக்க மரத்துக்கு நடுவில் வைக்கலான்னு நம்ம நினச்சோம்.
ம் அதாவது இந்த மாங்கன்றுகளே மேடம்? மா
மாங்கன்று, மத் பலா, கொய்யா, அந்த மாதுளை, புங்க மரம், நெல்லிக்காய், சந்தனம் அதெல்லாம் மட்டும் எங்கே வைக்கலான்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் சௌரியம்.
ம் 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 ம்
அடுத்து வந்து இது பராமரிக்கிறது
இதை எப்படி பராமரிக்கிறது, தண்ணி எத்தனை நாளைக்கு ஒருக்கா கொடுக்கணும், என்னென்ன உரங்கள் போடணும் இன்னும் என்பதை
போடணும், அது ஒன்று. அப்புறம் இந்த புல் வ இது இதுக்கே எங்களுக்கு நிறைய காசு ஆகுது களையை எடுக்கிறதுக்கு.
இந்த களைகள் எடுக்கிறதுக்கு. ம் இதுக்கு வேறு ஏதாவது தொழில்நுட்பம் இருக்கா அந்த களைகள் வளராமல் இருக்கிறதுக்கு?
அதுக்கு வேற ஏதாவது இருக்குங்களா? இருக்கான்னு? ஆ ம் அவ்வளோதான் சார்.
இதை கேட்குறீங்க. அடுத்து மேடம். சரி மேடம். விவாஸ் ம்
இப்போ இப்போ வரந் இப்போ வளர்ந்த வரைக்கும் எப்படி சார் இருக்கு? நல்லா இருக்கா?
ம் குரோத் மரம் பேசுது. விவாஸ் இங்க பாருங்க, ஏறக்குறைய ஒரு வருடத்திற்கு முன்பாக நம்ம இப்ப நிக்கிற மரம் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கன் தேக்கு. அதுக்கு அடுத்தபடியா நிக்கிறது தேக்கு. அதுக்கு பக்கத்துல இங்க பாருங்க நிக்கிறது கருங்காலி, அதுக்கு அடுத்து பக்கத்துல நிக்கிறது நெல்லி. இதே மாதிரி மகோக்கனி, மாதுளை செடி, சந்தன மரம், மாமரம், கொய்யா மரம், இல்லாத மரச்செடிகளே இல்லாத அளவுக்கு இங்கே வளர்த்து அந்த மரங்கள் பேசுது. இதுல ஒரே ஒரு விஷயத்த அம்மாவுக்கு நான் இந்த இடத்துல பதிவு பண்றேன். இது கருங்காலி, இதுதான் ஒரிஜினல் கருங்காலி.
ம்.
இதெல்லாம் கருங்காலி.
ம், ம்.
ஆனா அங்கிட்டு ஒருத்தன் வெள்ளை கருங்காலின்னு ஒருத்தன் நிக்கிறான் பாருங்க.
ம்.
முள்ளு கருங்காலி, வெள்ளை கருங்காலின்னு சொல்லுவாங்க. இது கண்டிப்பாக கருங்காலி கிடையாது, இது ஏமாத்து வேலை. மாஞ்செடி, நெல்லி செடி, முருங்கை, கொய்யா இதெல்லாம் வெயில் படுற இடமா தான் வைக்கணும். நம்ம இந்த மரப்பயிர் போட்டிருக்கிறது ஏறக்குறைய ஒன்பது அடி பத்து அடி கேப்ல போட்டிருக்கீங்க.
ம், ம்.
இடைவெளி கரெக்ட், நூத்துக்கு நூறு இடைவெளி வந்து கரெக்ட்.
ம்.
அப்ப இவ்வளவு இடைவெளி தேவையான்னு கேட்டா அடர்வு நடைமுறையில மரப்பயிர்களுக்கு இவ்வளவு நெருக்கம் தேவை இல்லை. அப்ப இந்த நிழல்ல என்னென்ன செடி வளருமோ அதெல்லாம் நீங்க இது திரும்பவும் ஒரு வருஷம் போடலாம்.
இந்த இடத்துல வரிசை போடலாம்.
இதுல இதே வரிசையில இதுல ஒண்ணு. இந்த மரத்துல நிழல்ல என்னென்ன செடி வரும்னு பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க வெள்ளை சந்தனம் நிறைய வைக்கலாம்.
ம்.
வெள்ளை சந்தனம், மலை வேம்பு நல்லா புரிஞ்சிருக்க.
மலைவேம்பு. ம்.
அடுத்து மகோக்கனி, இதெல்லாம் வந்து இருபது இருபத்தஞ்சு வருஷம் ஆயிரும்.
ம்.
அப்ப பத்தாவது வருஷம் பேங்க்ல டெபாசிட் பண்ணதான் மரப்பயிர். மரப்பயிர் என்பது பணத்தை பேங்க்ல டெபாசிட் பண்ணி வட்டியோட நமக்கு பணம் எப்படி வெளியில பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு எடுக்கிறோமோ அதுதான் மரப்பயிர். அப்ப நம்ம பத்தாவது வருஷம் நமக்கு ஒரு வருமானம் வேணும்னு சொன்னா பத்தாவது வருஷம் வருமானம் கொடுக்கின்ற மலைவேம்பு, மலைவேம்புலையும் ஒரிஜினல் மலைவேம்பு வாங்கணும். ஒரு வருஷத்துல பத்து டு பன்னிரெண்டு அடி, பாருங்க, பதினஞ்சு அடி ஹைட் வளர்ந்துருக்கீங்க உங்களுடைய மரம்.
ம், ம்.
இது மிக ஒரு அற்பு ஒரு அற்புதமான வளர்ச்சி.
ம்.
அந்த வேலி ஓரம் கிழுவை விவாஸ், இந்த கிழுவையில உண்மையிலே சதீஷ்குமாருக்கு நான் ஒரு பெரிய சல்யூட் பண்றேன். ஏன்னா நிறைய பேர் பென்சிங் போடுறதுக்காக கல்லு காலு கம்பி, அதுக்கும் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம், அப்புறம் கம்பி துரு பிடிக்கும், இதெல்லாம் போக்கி உயிர்வேலி, அதுதான் கிழுவை.
நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம் பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் எண்பது பர்சன்டேஜ், பல்விக் ஆசிட் பதினஞ்சு percentage, bio potash two point five percentage, micro nutrients two point five percentage. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம் பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம் பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.
நம்ம பசுமை பூமியில சிரஞ்சீவி ஒன் மற்றும் சிரஞ்சீவி டூ கன்றுகள் வாங்கி காய்ப்புக்கு வந்த வாடிக்கையாளர்கள் யாருன்னு பார்க்கலாமா?
திரு அங்கையன் தேனி, திரு சுஜில் கண்ணன் தேனி, திரு ஆனந்த் முருகன் தேனி, திரு குழந்தைசாமி கர்நாடகா, திரு ஜெயமுருகன் தேனி, திரு உமேஷ் பழனி, திரு மாறன் காரைக்குடி, திரு திருவேங்கடம் சிவகாசி, திரு காளைபாண்டியன் சிவகங்கை, திரு ஜெயராமன் மரக்காணம், திரு ஜாய் குற்றாலம், திரு ராஜேந்திரன் மேட்டூர், திரு ஜோதி நாயுடு திருத்தணி, திரு மீத்தேன் கடையநல்லூர், திரு ஆஷிக் தென்காசி, திரு லோகநாதன் சேலம், திரு ராதாகிருஷ்ணன் கடலூர், திரு சுகுமார் மதுரை, திரு முத்துக்குமார் நாகப்பட்டினம், திரு கனகராஜ் சிவகங்கை, திரு மணிவாசகம் ராமநாதபுரம், திரு லக்ஷ்மணன் சங்கரன் கோவில், திரு ராமு அலியாநிலை, திரு விஜயகுமார் திருப்பூர், திரு தர்மராஜ் மங்களாபுரம், திரு குருநாதன் நிலக்கோட்டை, திரு செந்தில்குமார் பொள்ளாச்சி, திரு பாபு கும்பகோணம், திரு பாலா ராமேஸ்வரம், திரு முருகன் கீழாத்தூர், திரு மணிமேகலை கரூர், திரு சுப்பிரமணியன் பனங்குளம், திரு செந்தில் முருகன் ஆயங்குடி, திரு குமார் கைவினை வயல், திரு நாகராஜன் கடுக்காக்காடு, திரு பழனிசாமி திண்டுக்கல், திரு குமார் அந்தியூர், திரு இளங்கோ திருமணஞ்சேரி, திரு நவீன் பாண்டிச்சேரி, திரு சந்திரன் உடையநாடு, திரு சசிகுமார் உசிலம்பட்டி, திரு ஜோவின் தென்காசி, திரு முத்துராஜ் குரவன்குப்பம், திரு ரஞ்சித் உடுமலைப்பேட்டை, திரு கனகசபை தூத்துக்குடி, திரு அரவிந்தன் ஹரி உடுமலைப்பேட்டை, திரு யாஷிக் நத்தம், திரு ராஜாமணி உடுமலைப்பேட்டை, திரு ஜெய்சங்கர் கள்ளக்குறிச்சி, திரு அன்பு சென்னை, திரு பாலசுந்தரம் கோயமுத்தூர், திரு ஜான் சுரேஷ் திண்டுக்கல், திரு ஞானப்பிரகாஷ் ஆரணி, திரு பிரகாஷ் உடுமலைப்பேட்டை, திரு சீனிவாசன் நாயுடுபேட்டை, திரு கருணாகரன் நாயுடுபேட்டை, திரு உமேஷ் கண்ணூர், திரு ரங்கநாதன் கோயமுத்தூர், திரு நவாஸ் கர்நாடகா, திரு மணிகண்டன் விழுப்புரம்.